இஃதிகாஃப் என்று சொல்லக்கூடிய வணக்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இதை ஒரு ஷரியத் சட்டமாக ஆக்கி வைத்திருக்கிறான். எப்படி ஆக்கி வைத்திருக்கிறான் சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னுள்ள நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா இதனை ஒரு சட்டமாக ஆக்கியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த வகையில வந்து இந்த இஃதிகாஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்கத்தை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட நெடுங்காலமாக இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு வணக்கமாக இருந்து வந்திருக்கிறது. இப்ப இதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு இடத்தில் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? வாஹிதுனா இலா இப்ராஹிம் வ இஸ்மாயில், நாங்க வந்து இப்ராஹிமுக்கும் இஸ்மாயிலுக்கும் உடன்படிக்கையாக சொன்னோம். என்ன சொன்னோம்? அந்த பைத்தி, என்னுடைய வீட்டை சுத்தப்படுத்த சொன்னோம். ஏன் சொன்னோம் என்றால், அதுல வந்து லித்தாயிபின் தவாபு செய்கிறவர்கள், வல் ஆக்கிபின் அந்த பள்ளிவாசலில் இஃதிகாஃப் இருக்கிறவர்கள், ருக்கை வ சுஜூத் அதுல வந்து ருக்குவும் சுஜூதும் செய்கிற, அதாவது தொழுகின்றவர்களுக்கெல்லாம் அந்த வீட்டை சுத்தப்படுத்தி வைக்குமாறு நாங்கள் இந்த இரண்டு நபிமார்களுக்கு நாங்கள் உடன்படிக்கையாக ஏவி இருந்தோம் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த ஈத்திகாஃபை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நீண்ட நாள், அதாவது நீண்ட காலமாக எல்லா சமூகங்களுக்கும் இது ஒரு ஷரியத்தாக ஆக்கப்பட்டிருக்கிற ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இதற்கு இன்னொரு உதாரணத்தை பார்த்தால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? நான் வந்து நதர்து ஃபில் ஜாஹிலியா அன் அஅ்தகிஃப ஃபில் மஸ்ஜித், நான் வந்து ஜாஹிலியா காலத்தில் வந்து நான் ஈத்திகாஃப் இருப்பதற்கு நான் எண்ணினேன் என்று சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ஈத்திகாஃபை அந்த நேர்ச்சியை நீ நிறைவேற்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்தி எங்களுக்கு எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், அந்த நேரத்தில் வந்து ஈத்திகாஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் என்பது தொடர்ந்தேர்ச்சியாக இந்த சமுதாயத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் எப்படி நேர்த்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், ரமலான் வந்தால் ஈத்திகாஃப், ரமலான் வந்தால் மாத்திரம்தான் இது ஈத்திகாஃப் என்று சொல்லக்கூடிய ஷரியத் சட்டமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கடைசி பத்துல வந்து இந்த ஈத்திகாஃப் வந்து இஸ்லாத்தினுடைய ஷரியத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அப்படி இஸ்லாமிய ஷரியத்தினுடைய வரலாறுகளை நாங்கள் காண முடியாது இருக்கிறது. நாங்கள் எப்படி அறிந்து கொள்கிறோம் என்றால், இந்த ஈத்திகாஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் வந்து தொடர்ந்தேர்ச்சியாக எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா இதனை ஒரு வணக்கமாக ஏவி கொண்டு வந்திருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப இது ஒரு பொதுவான ஒரு வணக்கம். எப்படி பொதுவான வணக்கம் என்றால், ஒருவர் வந்து பள்ளிவாசலில் ஒரு மஸ்ஜிதில் வந்து அல்லாஹ்வுக்காக இஃதிகாஃப் இருக்க வேண்டும் என்று நாடி அவர் உள்ளே நுழைவாராக இருந்தால், அவர் பக்குவமாகவும் அவர் ஏனைய பல சமுதாயத்தில் இருக்கிற அன்றாட நடவடிக்கைகளிலிருந்தும் விடுபட்டு அல்லாஹ்வுக்கு வந்து அடிபணிந்த ஒருவராக அந்த இஃதிகாஃபை நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்காகத்தான் ஈத்திகாஃபுக்கென்று ஒரு தனியான சட்டங்களை இஸ்லாம் வைத்திருக்கிறது. வளமையாக அவர் செய்கிற செயற்பாடுகளிலிருந்து தனித்து, அவர் மற்றவர்களோடு உரையாடுகின்ற உரையாடல்களிலிருந்து தவித்து, அல்லாஹுவை ஞாபகப்படுத்தி அதை தனிமையாக அதை நிறைவேற்றுகின்ற ஒன்றாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் தான் இந்த கடைசி பத்து, ரமலானில் இருக்கின்ற கடைசி பத்திலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா அவனுடைய தூதரும் ஈத்திகாஃப் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். நபியே, நாங்கள் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய இரவிலே நாங்கள் இறக்கி வைத்தோம். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், வமா அதுராக மா லைலத்துல் கத்ர், உனக்கு அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவு என்ன என்று உனக்கு தெரியுமா? சொல்லிவிட்டு சொல்கிறான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த மாதம், அந்த இரவு என்பது நாங்கள் வந்து 1000 மாதங்கள் அமல் செய்வதற்கு சமமாக இருக்கும். அந்த இரவிலே நடந்து அந்த அல் குர்ஆனை இறங்கி அந்த இரவை ஒரு மனிதன் அடைந்து கொண்டால் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானினுடைய கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் இந்த இரவை நாங்கள் அடைந்து கொண்டால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுக்காக அருளியிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அடைந்து கொள்ள முடியும் என்பதை எங்களுக்கு பல ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். எப்படி சொல்கிறார்கள்? இன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅ்தகிஃபுல் அஷ்ருல் அவாஹிர். நபி அவர்கள் வந்து ரமலானுடைய கடைசி பத்தில் வந்து இர்திகாஃப் இருப்பார்கள். ரமலான் எப்ப ஹத்தா கபிலஹுல்லாஹ், அல்லாஹு தஆலா அவருடைய உயிரை கைப்பற்றுகின்ற வரைக்கும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் சும்ம யுத்தகஃப் அஸ்வாஜுஹு, அவருடைய மனைவிமார்கள் அதற்கு பின்னால் இர்திகாஃப் இருந்தார்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் நாங்கள் விளங்கிக் கொள்கின்ற அடிப்படையில் இந்த ஈர்த்திகாஃப் என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனால் வழமையாக நாங்கள் விரும்பி செய்கிற ஈர்த்திகாஃப் என்கின்ற வணக்கத்தை ரமலான் மாதத்தில் நாங்கள் கடைசி பத்தில் வந்து இந்த அல் குர்ஆன் இறங்கி அந்த புனிதமிக்க இரவை அடைந்து கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த கடைசி 10 நாட்களில் நாங்கள் இந்த ஈர்த்திகாஃபில் இருந்து நாங்கள் எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் அல்லாஹ்வுக்காக செலவு செய்து அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். இப்ப இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பள்ளிவாசல் மஸ்ஜிதில் வந்து கூடாரம் அடித்து கொண்டு அந்த அளவுக்கு ஒரு முயற்சி செய்து அந்த மஸ்ஜிதுகளிலே வந்து ஈர்த்திகாப் இருந்ததாக நாங்கள் புகாரிலே வரக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த சுன்னா வழிமுறையை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களை பொறுத்தவரையில் நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் விரும்பினால், இது ஒரு கட்டாயமாக இல்லாவிட்டாலும் கூட, அந்த கடைசி பத்திலே அல்லாஹுவினுடைய இந்த புனிதமிக்க அந்த இரவை அடைந்து கொள்கின்ற ஒரு முயற்சி யாருக்காவது தேவை என்றால் அவர் இருந்து கொள்வதற்கு இஸ்லாம் வந்து இதனை ஊக்குவிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்திலே அதிகமாக மக்களை தூண்டி அதிகமாக இபாதத் செய்யக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஹதீஸ்களின் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம்.
இந்த ஈத்திகாஃபை பொறுத்த வரைக்கும் இதை வந்து அடுத்த ஒரு கேள்வி ஒன்று பரவலாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படி என்று சொன்னால், ஈத்திகாஃப் எங்கே இருக்கலாம் என்று ஒரு கேள்வி. எந்த பள்ளிவாசல்களில், எந்த மஸ்ஜிதுகளில் இருக்கலாம்? ஜும்மா பள்ளிகளில் மாத்திரம் இருக்க வேண்டுமா? இன்னும் சிலருடைய கருத்துப்படி அல்லாஹுவினால், அதாவது புனிதமாக கருதக்கூடிய மூன்று பள்ளிவாசல்கள், மஸ்ஜிது நபவி, மஸ்ஜிது ஹராம், மஸ்ஜித் அக்ஸா போன்ற பள்ளிவாசல்களில் இருக்க வேண்டுமா, அல்லது எல்லா பள்ளிவாசல்களும் இருக்கலாமா என்கின்ற ஒரு வாத பிரதிவாதம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஹதீஸ் ஒன்றை இவர்கள் ஆதாரமாக காட்டுவார்கள். முதலாவதாக இந்த மூன்று பள்ளிகளிலும் இர்த்திகாஃப் இருப்பது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். லா யுத்திகாஃப் இல்லா அலா சலாத்து மசாஜித், மூன்று பள்ளிகளை தவிர மஸ்ஜிதுகளிலே இர்த்திகாஃப் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படியான இந்த அமைப்பில் வந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட செய்திகளை நாங்கள் இந்த ஹதீஸ்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸ்களை பகுப்பாய்வு செய்து பார்க்கின்ற போது இதிலே சில வாத பிரதிவாதங்கள் ஹதீஸ்கலை அறிஞர்களிடத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆரம்ப கால சில ஹதீஸ் துறை அறிஞர்கள் இந்த ஹதீஸ்களை சிலரை வந்து ஹசன் என்ற தரத்துக்கு கொண்டு வருகிறார்கள். ஆனால் பின்னால் வந்த சில ஹதீஸ்கலை வல்லுநர்களை பொறுத்த வரைக்கும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற செய்தியை பற்றி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், இது வந்து ஏனைய பள்ளிவாசல்களில் ஈத்திகாஃப் இருப்பதை தடை செய்வது மட்டுமல்லாமல் முரண்பட்ட ஒரு செய்தியை தருகிறது என்கிற காரணத்தினால் இந்த ஹதீஸிலே வந்து குழப்பமான ஒரு நிலை இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் நாங்கள் சில ஆய்வு முயற்சிகளை செய்து பார்த்தபோது இந்த ஹதீஸ்களில வந்து சில மயக்கங்களும் சில குளறுபடிகள், அதாவது சில கருத்து மயக்கங்கள் இருப்பதையும் இதில் சில ஆதாரபூர்வத்திலே சில சிக்கல்கள் இருப்பதை நாங்கள் உணர்ந்து என்ன செய்கிறோம் என்றால் ஒரு முடிவுக்கு வருகிறோம். இந்த ஈர்த்திகாவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அந்த ரமலானை பொறுத்த வரைக்கும், இந்த கடைசி பத்துல வந்து அல்லாஹு தாலா இறக்கக்கூடிய இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு, இதை அடைந்து கொள்வதற்கு முஸ்லிம்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு உரிமம் இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு சிறப்பு மிக்க ஒரு இரவு. இந்த இரவை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட அந்த பள்ளிவாசல்களில் மாத்திரம்தான், அந்த மூன்று பள்ளிவாசல்களில் மாத்திரம்தான் அடைய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால், இதில் உலகத்தில் உள்ள ஏனைய பாகங்களிலே உள்ள முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிக்கல் நிலை தோன்றிவிடும். ஈத்திகாஃப் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே போய்விடும். அதே நேரத்தில் வந்து இந்த இரவை ஈத்திகாஃப் நிலையிலே இருந்து அடைந்து கொள்கிற முயற்சிகள் கூட வீணாக போகக்கூடிய ஒரு சூழல் உருவாவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இதில் இருக்கின்ற வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நாங்கள் தள்ளி வைத்துவிட்டு நாங்கள் அடுத்ததாக ஒரு முடிவுக்கு வருகிறோம். என்னவென்றால், எங்கெல்லாம் மஸ்ஜிதுகள் காணப்படுகிறதோ, சமுதாயத்தில் வந்து எந்த இடங்களிலெல்லாம் மஸ்ஜிதுகள் காணப்படுகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் ஈத்திகாஃப் இருப்பதற்கான ஒரு உரிமம் ஒரு மூமினுக்கு இருக்கிறது என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வரக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த இரவை அடைந்து கொள்கிற மகத்துவத்தை அறிந்து கொண்ட முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும், அல்லது இந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உள்ள முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஈத்திகாஃபை விரும்பக்கூடிய பலர் இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக எங்களை சூழ உள்ள மஸ்ஜிதுகளிலே இருப்பதற்கு, ஈத்திகாஃப் இருப்பதற்கு எந்த விதமான ஒரு தடையையும் நாங்கள் சுன்னாக்களை நாங்கள் காணவில்லை. அதே நேரத்தில் இன்னும் சில சில வாதங்களை வைக்கிறார்கள், ஜும்மா பள்ளிகளில் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்று. இதற்கு கூட நாங்கள் எந்த ஒரு ஆதாரத்தையும் காணவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், ஜும்மா பள்ளி என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருக்கவில்லை. காரணம், எல்லா பள்ளிகளும் வந்து ஜும்மா பள்ளிகளாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தது. சஹாபாக்களுடைய காலத்தில் கூட காணக்கூடிய சகல பள்ளி வாயில்கள் மசீதுகளிலும் வந்து ஜும்மா நிகழ்த்தக்கூடிய ஒரு நிலைமை தான் காணப்பட்டுச்சு. அப்ப அதனால வந்து ஜும்மா பள்ளி என்று சொல்லக்கூடிய பிரித்தறியக்கூடிய அமைப்பில் வந்து மஸ்ஜிதுகள் வந்து எந்த இடத்திலும் வந்து பிரித்தறுத்து காட்டப்படல. ஆனால் பிற்காலத்தில் வந்து சில குலஃபா ராசின்களுக்கு பிற்பட்ட காலத்தில் வந்த ஆட்சியாளருடைய காலத்தில் தான் இந்த ஜும்மா பள்ளி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை பிரிக்கப்பட்ட ஒரு நிலையை நாங்கள் காணுகிறோம். அப்ப இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து பள்ளி வாசல்களை இப்படியாக பிரிப்பதற்கு கூட ஆதாரத்தை நாங்கள் காணலை. அதனால வந்து எந்த இடத்தில் மக்கள் அதானும் இகாமத்தும் சொல்லப்பட்டு மக்கள் தொழுகை நடத்துகின்றார்களோ அந்த இடத்திலிருந்து கூடி இந்த ஈத்திகாஃபை இருப்பதற்கான ஒரு உரிமத்தையும் இஸ்லாம் எங்களுக்கு வழங்கி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அதே நேரத்தில் வந்து இந்த ஈத்திகாஃப் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்கள் வரையறுப்போமாக இருந்தால் இது வந்து சிலருக்கு பயனுள்ளதாகவும் இன்னும் சிலருக்கு பயனுள் அற்றதாகவும் போய்விடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஏனென்றால் குறிப்பிட்ட ஒரு சாரார் தான் இதனுடைய நன்மைகளை அடைந்து கொள்கின்ற ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஈத்திகாஃபை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இதை ஒரு வணக்கமாக எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு ஒரு சுன்னாவாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் ரமலானுக்கு முன்னால் இருந்தும் இந்த ஈத்திகாஃபை இருக்கிறார்கள். நாங்களும் விரும்பினால் ரமலானுக்கு பிற்பாடும் இந்த ஈத்திகாஃபை பள்ளிவாசல்கள் இருப்பதற்கான அனுமதி இஸ்லாத்தில் இருக்கிறது. இது ரமலானுக்குரியது மட்டுமல்ல, ரமலானில் வந்து கடைசி பத்தில் இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் சிறப்பாக எங்களுக்கு சொல்லப்பட்ட இந்த 10 நாட்கள் அந்த ஒற்றைப்படை இரவை தேடுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த ஈத்திகாஃப் ரமலானிலே வந்து வலியுறுத்தி சொல்லப்பட்டதை தவிர, ஈத்திகாஃப் என்பது ஒரு பொது வணக்கம். அதை நாங்கள் ரமலானிலே நெறிப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ரமலான் காலத்தில் வந்து கடைசி 10 நாட்களில் வந்து விரும்பிய பள்ளிவாசல்களில் விரும்பிய இடங்களில் நாங்கள் இந்த ஈத்திகாஃப் இருப்பதன் மூலம் நல்ல அமல்களை செய்வதன் மூலம் அல்லாஹ்விடத்திலே இருந்து பெறக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு சவாபையும் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாங்கள் பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் நாங்கள் இன்னொன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
இந்த இஃதிகாஃப் இருக்கின்றது என்ற கடைசி பத்திலே இருக்கின்ற என்ற ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நினைப்பது போன்று எந்த விதமான ஒரு புதிய அமல்களை நாங்கள் ஏற்படுத்த முடியாது. இன்றைக்கு நாங்கள் சில இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம், புதிய பல அமல்களை ஏற்படுத்தி அதை விதத்தாக செய்யக்கூடிய நாங்கள் பலரை பார்க்கிறோம். அப்ப இதனை பொறுத்த வரைக்கும் என்ன புதிதாக அமல் இருக்கிறது? தொழுகையை பொறுத்த வரைக்கும் கியாமுல் லைலில் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கையை தான் நாங்கள் தொழ முடியும், குர்ஆனை ஓத முடியும், திக்ருகளை செய்ய முடியும். அப்ப இதை தவிர எங்களுக்கு என்ன அந்த இடத்தில் இருக்குன்னு சொன்னால், அந்த இடத்தில் அமர்ந்திருந்து அல்லாஹுவை நினைத்து கொண்டு ஞாபகப்படுத்திக் கொண்டு இருப்பதுதான் எங்களுக்கு. சில வேளை வந்து நாங்கள்